ஹலோ நண்பர்களே, கிருஷி கோபி யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆஜி ஜெயா. இது என்னோட ஆரம்பகட்ட சிறு முயற்சி. அதனால் என்னுடைய புதிய குரலில் இந்த கதையை கேட்டுட்டு உங்களுடைய விமர்சனங்களை மறக்காமல் சொல்லுங்கள். இன்னைக்கு நம்ம கேட்க போகிற நாவல் எழுத்தாளர் கிருஷ்ணவேணி அவர்கள் எழுதிய அழகன் தந்த காதல். என்னடா வர்த்தனின் காதல் செங்கொடிகள் கதையை கேட்டால் அழகன் தந்த காதல் கதையை போடுறேன்னு பார்க்குறீங்களா? வர்த்தனின் காதல் செங்கொடிகள் நாவல் உங்களுக்கு முழு நாவலாக சீக்கிரமே வரும். எனக்கு ஆதரவு தரும் உங்களை காக்க வைக்க என்னால் முடியாது இல்லையா? அது வரைக்கும் இந்த காதல் கதையை கேட்டு மகிழுங்கள். அதே போல் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கதைக்குள்ள போகலாமா? அழகன் தந்த காதல் பாகம் 1. பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது அந்த திருமண மண்டபம். இன்னும் சிறிது நேரத்தில் முகூர்த்தம் என்பதால் அங்குள்ள அனைவரும் வேக வேகமாக முகூர்த்தத்திற்கு தேவையான வேலைகளை செய்து கொண்டிருந்தார்கள். மணமகள் அறையில் திருமண கோலத்தில் கண்ணாடி முன் அமர்ந்திருந்தாள் அவள். அவள்தான் அஞ்சலி. அழகிய வட்டமுகம், சிரித்தால் கன்னத்தில் விழும் குழி, அடர்ந்த புருவம், அழகான கண்கள், கூர்நாசி சிவந்த இதழ்கள், அவள் முகத்தில் ஆங்காங்கே இருக்கும் சிறு சிறு முகப்பற்கள், நீண்ட கூந்தல், அதுவும் அடர்த்தியான கூந்தல் அவள் இடைவரை படர்ந்து இருந்தது. அவளை பார்த்தவுடன் அனைவருக்கும் சட்டென பிடித்துவிடும். அவள் வாழ்க்கையில் ஆசைப்பட்ட ஒரு நிகழ்வு அவளின் திருமணம். இன்று அவள் ஆசைப்பட்டது போலவே நடக்கிறது. அவளைச் சுற்றி அவள் தோழிகளின் கூட்டம் அவளை கிண்டல் செய்து கொண்டிருந்தார்கள். அதில் அவள் தோழி ஒருத்தி, எப்படியோ ஆசைப்பட்டவரே கல்யாணம் பண்ண போற, நீ ரொம்ப லக்கி தாண்டி என்று அஞ்சலியின் தோழியான சுமதி கூறிக்கொண்டிருக்க, அதற்கு சிரித்த முகத்தோடு கம்முனிரடி என்று வெக்கத்தில் கூறி தலைகுனிந்து கொண்டாள் அவள். இவள் வெக்கப்பட்டால் இவர்கள் விட்டு விடுவார்களா என்ன? இன்னும் இன்னும் அவளை ஓட்டி கொண்டிருக்க அவளுக்கு மேக்கப் இல்லாமலேயே கன்னங்கள் ரெண்டும் சிவந்து போய்விட்டது. அதே சமயம் மணமகன் அறையில் திருமணத்திற்கு தயாராகி கொண்டிருந்தான் அரவிந்த். பட்டு வேட்டி சட்டையில் கம்பீரமாக தயாராகி நின்றிருந்தான். முழுமையாக சேவ் செய்யாத தாடி மீசை, அடர்த்தியான கூந்தல், அதை ஜெல் வைத்து வாரி சீவியிருந்தான். கழுத்தில் ஒரு தங்கச் செயின், கையில் பிரேஸ்லெட் என்று பார்ப்பதற்கே அழகாக இருந்தான் அந்த ஆண்மகன். அவன் அருகில் இருந்த அவன் நண்பர்கள், சூப்பர் அரவிந்த், செம்மையா இருக்க என்று கூறி அவனை திருமண மேடைக்கு அழைத்துச் சென்று அமர வைக்க ஐயர் கூறிய மந்திரங்களை கூறியபடி அமர்ந்திருந்தான் அரவிந்த். அந்த சமயம் நாளி ஆயிடுத்து, பொண்ணை அழைச்சிண்டு வாங்கோ என்று ஐயர் கூற ஒரு பெண் சென்று அஞ்சலியை அழைத்து கொண்டு வந்தாள். சிவப்பு நிற பட்டுச்சேலையில் தேவதையாக நடந்து வரும் அஞ்சலியை பார்க்க அரவிந்திற்கு அவன் கண்கள் பத்தவில்லை போல. தன் கண்களை அகல விரித்து அவளை முழுவதுமாக தனக்குள் உள்வாங்கிக் கொண்டிருந்தான் அவன். அஞ்சலியும் வந்து மேடையில் அமர அவள் கழுத்திலும் மாலை அணிவித்து ஐயர் கூறிய மந்திரங்களையும் அவளும் கூற சிறிது நேரத்தில் தாலியை எடுத்து அரவிந்த் கையில் கொடுக்க அதை வாங்கியவன் மென் புன்னகையுடன் அஞ்சலி கழுத்தில் கட்டி 3 முடிச்சிட்டு அவளை தன்னில் சரிபாதியாக்கியிருந்தான் அரவிந்த்.
அவள் கண்கள் கலங்கியது. இரண்டு சொட்டு கண்ணீர் உருண்டு அவன் கரத்தில் விழுந்தது. அவளை அவன் குனிந்து பார்க்க மென் புன்னகையுடன் தன் கையில் இருந்த கர்ச்சீப்பில் தன் கண்களை துடைத்து கொண்டாள். அவள் ஆசைப்பட்ட வாழ்க்கை, இந்த வாழ்க்கை நமக்கு கிடைக்காது என்று அவள் மொத்தமாக நொறுங்கிய கணங்கள் அவள் கண்முன் வந்து சென்றது. அரவிந்தை அவள் முதல் முதலாக பார்த்த அந்த நாளை அவள் நினைத்து பார்த்தாள். அரவிந்த் அஞ்சலிக்கு ஒரு வகையில் தூரத்து சொந்தம். அவள் அக்காவின் திருமணத்தில்தான் அரவிந்தை அவள் முதன் முதலாக சந்தித்தது. பார்த்தவுடன் அவளுக்கு அரவிந்தை மிகவும் பிடித்துவிட்டது. அவன் நமக்கு சொந்தம் என்று தெரிந்தவுடன் அவளுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி. அதுவும் தனக்கு கல்யாணம் செய்யும் முறைதான் என்று தெரிந்தவுடன் அவளால் மகிழ்ச்சி கொள்ளாமல் இருக்க முடியவில்லை. பார்த்தவுடன் தோன்றும் முதல் காதல் என்று கூறலாம். First sight, first crush. மறக்க முடியாமல் அவனையே அவள் விரும்பத் தொடங்கியிருந்தாள். அவனின் துருதுரு பேச்சு, அனைவரையும் மதித்து நடப்பது, வேலைகளை இழுத்து போட்டு செய்வதென்று அவனின் ஒவ்வொரு நடவடிக்கையும் அவளை மொத்தமாக கவர்ந்தது. அவனை பார்த்தவுடன் பிடித்தது. ஏன் பிடித்தது என்று கேட்டால் அதற்கு அவளிடம் பதிலும் இல்லை. அவனை பார்த்தவுடன் அவளுக்கு பிடித்துவிட்டது. காதலிக்கவும் தொடங்கிவிட்டாள். இவன் தனக்கு கணவனாக வந்தால் எப்படி இருக்கும் என்று கனவு கோட்டையையும் தனக்குள் மிகப்பெரிய அளவில் எழுப்பிக் கொண்டாள். அந்த திருமண கொண்டாட்டம் ஒரு வாரம் நிலைத்தது. அந்த ஒரு வாரமும் அவனை பார்க்காமல் அவளால் இருக்க முடியவில்லை. அத்தனை மகிழ்ச்சி அவளுக்கு. அவனை பார்க்கும் போதெல்லாம் அவனை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்றுதான் அவள் மனம் எண்ணும். அவன் இருக்கும் திசையைத்தான் அவள் கண்கள் தேடிச் செல்லும். ஆனால் அவனுக்கு தன்னை இப்படி ஒரு பெண் தேடுகிறாள் என்று கூட தெரியாது. ஏன் தன்னை ஒருத்தி பார்த்து கொண்டிருக்கிறாள் என்று கூட அவனுக்கு தெரியாது. அவன் இயல்பே அப்படித்தான். துருதுரு பேச்சும் அவன் நடவடிக்கை அனைத்தும் அனைவருக்கும் சட்டென அவனை பிடித்துவிடும். அஞ்சலிக்கு அவனை பிடித்தது ஒன்றும் பெரிய விஷயமில்லை என்றுதான் கூற வேண்டும். திருமணம் நல்லபடியாக நடந்து முடிந்துவிட அனைவரும் அவரவர் வாக்கில் கிளம்பிவிட்டார்கள். அஞ்சலிக்கு பெரிய கவலை, அவனிடம் ஒரு வார்த்தை கூட பேச முடியவில்லையே என்று. அவள் பேசலாம் என்று அவன் பக்கத்தில் அவள் சென்றால் கூட அவளுக்கு பயம் தானாக வந்து ஒட்டி கொண்டது. அவள் சிறிய பெண். அப்பொழுதுதான் அவள் பள்ளி முடித்து கல்லூரியில் சேர்ந்து முதலாம் ஆண்டு. அவள் யாரிடமும் அதிகமாக பேச மாட்டாள். அவள் வீட்டில் அவளை மிகவும் கட்டுக்கோப்பாகவே வைத்து வளர்த்து விட்டார்கள். அதனால் என்னவோ அவனிடம் சென்று பேச அவளுக்கு அவ்வளவு பயமாக இருந்தது. அதன் விளைவு அவளால் அவனிடம் பேச முடியவில்லை. அவனும் புறப்பட்டு சென்று விட்டான். அவளுக்கு அவன் பெயர் மட்டும் தெரியும், அரவிந்த். அவன் ஊர் சென்னை என்று மட்டும் தெரிந்து கொண்டாள். வேறு எந்த தகவலும் அவளுக்கு தெரியாது. நாட்கள் அதன் போக்கில் நகர்ந்தது. அவளும் அவர்கள் குடும்ப விசேஷங்கள் என்று அனைத்திலும் கலந்து கொண்டாள். அவனை எப்படியாவது ஒரு முறையாவது பார்த்துவிட மாட்டேனா என்று. ஆனால் அவளால் அவனை அந்த திருமணத்திற்கு பிறகு எந்த விசேஷங்களும் அவனை பார்க்க முடியாமல் போனதுதான் அவளுக்கு மிகப்பெரிய கவலையாகி போனது. இன்னும் இன்னும் அவன் நினைவு மட்டும் அவளுக்குள் ஆழமாக பதிந்தது. அவன் முகம் நெஞ்சுக்குழிக்குள் ஆணி அடித்தது போல பதிந்துவிட அவளால் தான் என்ன செய்துவிட முடியும்? நாட்கள் வருடங்களாக அவள் கல்லூரி படிப்பு முடிந்தது. அவள் கல்லூரி படிப்பு முடிந்தவுடன் அவளுக்கு வீட்டில் வரன்கள் தேட ஆரம்பித்தார்கள்.
இந்த விஷயம் தெரிந்த அஞ்சலி நொறுங்கிவிட்டாள். அவனை தவிர வேறு யாரையும் அவள் மனம் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. ஒரு முடிவெடுத்தவளாக அவள் அடுத்து தேடிச் சென்றது என்னவோ அவளின் தந்தையான நடராஜை தான். நடராஜ் அஞ்சலியின் தந்தை, சுமதி அவளின் தாய். அவர்களுக்கு ஒரே செல்லப்பிள்ளை அஞ்சலி மட்டும்தான். நடராஜ் அவர் சொந்த ஊரிலேயே ரைஸ் மில் வைத்து நடத்தி வருகிறார். அவர்களுக்கு என்று சொந்தமாக பல இடங்கள் இருக்க அதில் விவசாயம் செய்து அவர்கள் குடும்பத்தை நடத்தி வந்து கொண்டிருக்கிறார்கள். அஞ்சலி ஒரே பெண் பிள்ளை என்பதால் நடராஜுக்கு அவள் மீது அளவு கடந்த பாசம். அவள் என்ன கேட்கிறாளோ அதை உடனே செய்து வைக்கும் மிகவும் பாசமிகு தந்தைதான். ஆனால் அவளின் தாய் கொஞ்சம் கடினமானவர். எது சரியோ அதை மட்டும்தான் அவளுக்கு கொடுக்க அனுமதிப்பார். அவர் அவளை கொஞ்சம் கடுமையாகவே வளர்த்தி வருவதால் தாயின் கட்டுப்பாட்டில்தான் அவள் இவ்வளவு கட்டுக்கோப்பாக வளர்ந்து வந்ததற்கான காரணம். நடராஜுக்கு இப்பொழுதே அஞ்சலிக்கு திருமணம் செய்து வைக்கும் எண்ணம் எதுவும் இல்லை. ஆனால் வயது பெண்ணை வீட்டில் வைத்திருப்பது சரியில்லை என்பதால் படிப்பு முடிந்தவுடன் அவளுக்கு ஒரு நல்ல இடத்தில் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அவள் ஜாதகத்தை கொண்டு சென்று காட்ட, உங்கள் மகள் காதல் திருமணம்தான் செய்து கொள்வாள் என்று அவர் ஒரு குண்டை தூக்கி போட அது அவர்களுக்கு பெரிய தலைவலியாக மாறிப்போனது. அதனால் உடனடியாகவே அவளுக்கு திருமணம் செய்து வைத்துவிட வேண்டும் என்று எண்ணியவர்கள் அவளுக்கு மாப்பிள்ளை தேட ஆரம்பித்திருந்தனர். அதன் விளைவு அவளுக்கு வேக வேகமாக மாப்பிள்ளை தேட ஆரம்பித்திருந்தார்கள். ஆனால் அவள் மனதில்தான் ஏற்கனவே காதல் வந்துவிட்டதே, அது அவர்களுக்கு தெரியாதுதானே. அவள் தந்தையின் முன்பு சென்று அமர்ந்தவள், என்னப்பா நடக்குதுங்க? எதுக்கு இவ்வளவு அவசரமாக கல்யாண ஏற்பாடு? எனக்கு எதுக்கு இப்போ அவசர அவசரமாக மாப்பிள்ளை பார்த்துட்ருக்கீங்க? நான் தான் சொன்னேன்ல எனக்கு இப்போ கல்யாணம் எதுவும் வேணான்னு. எனக்கு என்ன வயசாகுது? இப்போ தான் நான் படிப்பையே முடிச்சிருக்கேன். நான் வேலைக்கெல்லாம் போகணும்ப்பா. நானும் உலகத்தை தெரிஞ்சுக்கணும். எனக்குன்னு ஒரு அனுபவம் வேணும். எனக்கு இப்போவே கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னா எப்படிப்பா என்று அவள் கண்ணீரோடு அவர் முன் மண்டியிட்டு அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்க, அவள் தலையை வருடியபடி இல்லடா என்று அவர் ஏதோ பேச தொடங்கும் முன்பே, பேசாதீங்கப்பா, எனக்கு இப்போ கல்யாணம் வேணாம் என்று அவள் அழுத்த திருத்தமாக கூற, என்னடி கல்யாணம் வேணாம், கல்யாணம் பண்ணுற அவ்வளவுதான், மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சாச்சு என்று கூறியபடியே அவள் தாய் சுமதி உள்ளே வர, நான் இப்போ கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், நீங்கள் என்ன சொன்னாலும் அதை நான் கேட்கவும் மாட்டேன், எனக்கு இப்போ கல்யாணம் வேணாம் என்று சத்தமாக கூறியபடி அவள் அறையில் சென்று அடைந்து கொண்டாள். நேரங்கள் கடக்க உணவு வேளை வந்தது. சுமதி சென்று அவள் கதவை தட்ட, நான் கதவை திறக்க மாட்டேன், நான் சாப்பிடவும் மாட்டேன், எதுவும் செய்ய மாட்டேன். நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணுறீங்கன்னா நான் என் இஷ்டத்துக்கு தான் பண்ணுவேன். நான் சாப்பிட மாட்டேன், நான் இப்படி தான் இருப்பேன் என்று பிடிவாதமாக அவள் கதவை திறக்காமல் இருக்க, இந்த பிடிவாதத்துக்கெல்லாம் நாங்கள் எதுவும் பண்ண முடியாது என்று கூறியபடி சுமதி நகர்ந்து சென்றாள். பசி எடுத்தால் கதவை திறந்து விடுவாள் என்று எண்ணியவர் ஏமாந்துதான் போனார்கள். அவள் கதவை திறக்கவே இல்லை, சாப்பிடவும் இல்லை, தண்ணீர் குடிக்கவும் இல்லை. மனம் கேட்காமல் எத்தனையோ முறை சென்று சுமதி கூப்பிட்டும் அவள் கதவை திறக்காமல் போக, இப்பொழுது அவளின் நிலையை எண்ணி பதறி போனது என்னவோ இவர்கள் முறையாகி போனது.
பிறகு நடராஜ் அவள் அரைக்கதவின் முன்பு சென்று நின்றவர், இங்கே பாருமா, சரி இப்போ கல்யாணம் எதுவும் பண்ணி வைக்கல, நீ சொன்ன மாதிரி நீ வேலைக்கு போ, அப்பா அதுக்கு பெர்மிஷன் தரேன். இப்போ சாப்பிடவாம்மா, இப்படி சாப்பிடாம கொள்ளாமல் கதவை அடைச்சிட்டு ரூம்குள்ளேயே இருந்தேன்னா சரி வராது, உடம்பு கெட்டு போயிடும், தயவு செஞ்சு கதவை திற, இந்த அப்பாவுக்காக கதவை திற என்று அவர் கூறவும் தான் மெல்ல அரைக்கதவை திறந்து வெளியே வந்தாள். காலையில் அறைக்குள் சென்று கதவை அடைத்தவள் இரவாகிதான் வெளியே வந்தாள். 2 வேளைதான் அவள் உணவு உட்கொள்ளவில்லை. அதற்கே இவர்கள் பதறி போய்விட்டார்கள். அந்த அளவுக்கு அவள் மீது பாசம் அதிகம் கொண்ட பெற்றோர்கள்தான். அவள் வெளியே வந்ததும் அவளுக்கு உடனடியாக உணவை போட்டு கொடுக்க அவளும் பசியோடு அதை உட்கொண்டவள் சாப்பிட்டபடியே, நான் வேலைக்கு போகலாம் தானே, மறுபடியும் மாற்றி எதுவும் பேச மாட்டீங்க தானே என்று கேட்டபடியே அவள் சாப்பிட, சரி கண்டிப்பாக மாற்றி எதுவும் பேச மாட்டோம், இப்போ நீ போய் படுத்து தூங்கு, எதா இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம் என்று அஞ்சலியை சாப்பிட வைத்து அவள் அறைக்குள் அனுப்பிவிட்டு இவர்கள் இருவரும் அமர்ந்து விட்டார்கள். சுமதி தான் அமைதியாகவே இருந்தார். அவர் அருகே வந்து அமர்ந்த நடராஜ், எதுக்குமா அமைதியாக இருக்க? நம்ம பொண்ணை பற்றி நமக்கு தெரியாதா? யாரோ சொன்னாங்கன்னு நம்ம பொண்ணை நாமளே சந்தேகப்பட்டா எப்படிடா? அவள் வேலைக்கு போகட்டும், அவளை நாம பார்த்துக்கலாம். எனக்கு நம்பிக்கை இருக்குது, நம்ம பொண்ணை முதல்ல நாம தான் நம்பணும். நம்மளை மீறி அவள் எதுவும் செய்ய மாட்டா, நீ நம்பு என்று நடராஜ் கூறவும் அவர் தோள் மீது சாய்ந்த சுமதி, பயமாக இருக்குங்க, ஒரே பொண்ணு ரொம்ப செல்லமாக வளர்த்துட்டோம், அவள் வழி மாறி போயிடுவாளோன்னு பயமாக இருக்கு என்று கூறியவர் கண்கள் கலங்கி போக அவள் தலையை மெல்ல வருடிய நடராஜ், அவள் இஷ்டத்துக்கு வேலைக்கு போகட்டும், அதுவும் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வேலைக்கு போக நான் ஏற்பாடு பண்ணுறேன் என்று அவர் கூற அவரை சுமதி நிமிர்ந்து பார்க்க, உனக்கு சிதம்பரத்தோட பொண்ணு ஞாபகம் இருக்கா? அந்த பொண்ணு சென்னையில் தான் வேலையில் இருக்குது, தனியாக பிள்ளைங்களோட ரூம் எடுத்து தங்கி வேலை செஞ்சிட்ருக்கு. நம்ம பொண்ணு படித்த படிப்பு தான் அந்த பொண்ணு படிச்சிருக்கு. அந்த பொண்ணு கூட நம்ம பொண்ணு வேலைக்கு அனுப்பி வைப்போம். சிதம்பரத்தோட பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, எந்த பிரச்சனையும் வராது என்று அவர் கூற, என்னது சென்னைக்கா என்று அதிர்ந்து நின்று விட்டார் சுமதி. நம்ம பொண்ணு படித்த படிப்புக்கு அங்கே தாண்டா வேலை கிடைக்கும், போகட்டும், தைரியமாக இருக்கலாம். சிதம்பரத்துக்கிட்ட நான் பேசுகிறேன், சிதம்பரத்தோட பொண்ணுக்கிட்டேயும் பேசுகிறேன், நல்ல விவரம் தெரிஞ்ச பொண்ணு தான், அந்த பொண்ணு வேலை செய்கிற பக்கமே நம்ம பொண்ணுக்கும் வேலை வாங்கி கொடுக்க சொல்கிறேன் என்று இவர் கூற சுமதி ஏதோ என்னவோ தான் அதற்கு சம்மதம் தெரிவித்தார். அடுத்த நாள் காலையில் நடராஜ் இதை பற்றி அஞ்சலியிடம் கூற, கண்ணா 2 லட்டு திங்க ஆசையா என்றுதான் அவளுக்கு இருந்தது. அவள் கேட்காமல் கிடைத்த மிகப்பெரிய ஜாக்பாட் அல்லவா இது? சந்தோஷத்தில் அவளுக்கு கண்கள் கலங்கிவிட்டது. ரொம்ப ரொம்ப thanks என்று இருவரையும் அணைத்து கொண்டவள், ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா அப்பா, நான் நல்லபடியாக போய் வேலை செஞ்சுட்டு வரேன், அதுக்கப்புறம் உங்கள் பொண்ணை நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்குறேன் என்று அவளும் அவர்களுக்காக ஆறுதலாக வார்த்தைகளை கூற அவர்களுக்கும் சற்று மனம் ஆறுதல் அடைந்தது. அடுத்தென்ன, அவள் சென்னைக்கு செல்ல வேண்டிய நேரம் ஆரம்பமானது. நடராஜ் சிதம்பரம் மற்றும் அவர் பெண்ணான மலரிடமும் பேசி அவள் வேலைக்கான விவரங்களையும் தெரிந்து கொண்டார்கள். ஒரு வாரம் கழித்து சென்னையில் அவள் கால் தடம் பதித்தாள். அடுத்த நாள் அவள் சேர வேண்டிய நிறுவனத்தில் இன்டர்வியூ. அது மிகப்பெரிய ஒரு ஐடி நிறுவனம். அதில் மலர் ஒரு எச்சாக வேலை செய்து கொண்டிருக்கிறாள். அந்த நிறுவனத்தில் பல டீம்கள் உள்ளது. அஞ்சலிக்கு இன்டர்வியூ செய்தது என்னவோ மலருக்கு கீழ் வேலை செய்யும் டீமுக்கு தான். அந்த இன்டர்வியூவிலும் அடுத்த நாள் அஞ்சலி செலக்ட் ஆகிவிட அது அவளுக்கு மிகவும் சந்தோஷமாக போய்விட்டது. ஃபஸ்ட்டு எப்படியாவது நம்ம ஆளை தேடி கண்டுபிடிச்சிடணும். நம்ம ஆளை கண்டுபிடிச்சி லவ் பண்ணி நம்ம அப்பா அம்மா சம்மதத்தோட கல்யாணம் பண்ணிக்கணும் என்று அவள் கனவு கோட்டையை இப்போதே கட்டத் தொடங்கியிருந்தாள். மலருடன் அவள் அறையிலேயே அஞ்சலியும் தங்கிக் கொள்ள அது நடராஜுக்கும் சுமதிக்கும் ஒரு வகையில் திருப்தியாகி போக அவர்களும் அவளை இங்கு விட்டுவிட்டு புறப்பட்டு விட்டார்கள். அவளும் வேலைக்கு செல்ல தொடங்கியிருந்தாள். ஒரு வாரம் கடந்திருக்கும். நாம் எப்படி நம்ம ஆளை கண்டுபிடிக்கிறது என்று அந்த யோசனையிலேயே அவள் வேலைகளை செய்து கொண்டிருந்தாள். அன்று மதியம் அவள் கேண்டீனில் அமர்ந்திருக்க அவள் அருகே இருந்த ஒரு மேசையில் ஒரு பெண் அமர்ந்து அழுது கொண்டிருந்தாள். அந்த பெண்ணை இன்னொரு பெண் சமாதானம் செய்து கொண்டிருக்க அதை உற்று பார்த்த அஞ்சலி, இந்த பொண்ணையே இப்படி அழுகுது என்று நினைத்தபடியே அவள் காஃபியை பருகி கொண்டிருந்தாள். அப்போது ஒரு பெண், சரி விடு, சார் பேசுறது என்ன சும்மாவா, அவருக்கு வேலை கரெக்டாக இருக்கணும், இல்லைன்னா அவர் இப்படி தான் திட்டுவாருன்னு உனக்கு தெரியும் தானே, எதுக்கு நீ இப்படி அழுதுட்ருக்க, விடு என்று அவள் எவ்வளவோ சமாதானம் செய்தும் அந்த பெண் அழுகையை நிறுத்தாமல் ரொம்ப திட்டிட்டாருடி என்று கூறியபடியே அவள் மேலும் மேலும் அழுது கொண்டிருந்தாள். அவர்களையே அஞ்சலி பார்த்து கொண்டிருக்க அப்பொழுது அவள் அருகில் வந்து அமர்ந்த மலர், என்ன அங்கே பார்த்துட்ருக்க என்று கேட்க மலரின் குரலை கேட்ட அஞ்சலி, யாரக்கா இப்படி திட்டுறாங்க, இப்படி அழுதுட்ருக்காங்க, ரொம்ப டெரர் பார்ட்டியோ அவரு என்று கேட்க அதற்கு சிரித்த மலர், கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர் தான், அந்த டீமோட ஹெச் என்று மலர் கூற, அதுக்குன்னு இப்படியா அந்த பொண்ணை திட்டுவாங்க, எப்படி அழுகுது பாருக்கா, அந்த பொண்ணு பாவமா இல்லை என்று கேட்க, வேலையை ஒழுங்காக செஞ்சால் எதுக்கு திட்ட போகிறாங்க என்று ஒரு குரல் அவள் காதில் கேட்க அந்த குரலை கேட்ட அஞ்சலியின் கண்கள் அகல விரிந்தது. அவள் உடல் கொஞ்சம் சிலிர்த்து அடங்கியது. மெல்ல அவள் முகத்தை திருப்பி குரல் வந்த திசையை அவள் நோக்க, அவன்தான், அவனேதான். அங்கு அவள் இவ்வளவு நாட்கள் தேடிய முகம். யாரை அவள் தேடிக்கொண்டிருக்கிறாளோ அவனே அவள் எதிரில் அமர்ந்திருக்க இவளுக்கு தான் இப்பொழுது பேச்சு வராமல் போனது. அவனையே அவள் இமைக்காமல் பார்த்தாள். அவளை சுற்றியுள்ள அனைத்தும் ஸ்லோ மோஷனில் தெரிய அஞ்சலியை ஒரு பார்வை பார்த்த அரவிந்த் தன் புருவத்தை உயர்த்தி, என்ன நான் கேட்டது கரெக்ட் தானே, வேலை ஒழுங்காக செஞ்சால் எதுக்கு திட்ட போகிறாங்க என்று மீண்டும் அவன் கேட்க அஞ்சலி எந்த பதிலும் கூறவில்லை. அவள் அப்படியே அமர்ந்திருக்க மலர்தான் பேசத் தொடங்கினாள். அதுக்குன்னு இப்படி தான் திட்டுவியா அரவிந்த், அந்த பொண்ணு பாவம், எல்லாரும் முன்னாடி இப்படி திட்டி வச்சிருக்க என்று கேட்க, என்ன பாவம், எப்போ கோடிங் கொடுத்தாலும் சரியாக பண்ணவே மாட்டேங்கிறா. மீட்டிங்க்கு முன்னாடி கோடிங் முடிச்சு கொண்டு வந்து காட்டுன்னா மீட்டிங் முடிஞ்சாலும் கோடிங் முடிச்சு கொண்டு வந்து காட்ட மாட்டேங்கிறா. நானும் பண்ணுறது, அதான் திட்டுனேன் என்று அரவிந்த் கூறிக்கொண்டிருக்க, அதற்கு மலர் அது சரி ஓகே புரியுது என்று அவள் தடுமாற, புரியுதானே, நீயும் புதுசாக நடந்துக்காத மலர், நம்ம கரெக்டான டைமில் ஒர்க் ஃபினிஷ் பண்ணலன்னா எவ்வளோ ப்ரெஷர்னு உனக்கு தெரியும் தானே என்று அரவிந்த் கேட்க, அதற்கு மேல் மலர் எதுவும் பேசவில்லை. அரவிந்தும் அமைதியாக அமர்ந்து ஆர்டர் செய்த காஃபி பருகி கொண்டிருக்க, இதை அனைத்தையும் பார்த்து கொண்டு சிலையாக அமர்ந்திருந்தது என்னவோ அஞ்சலிதான். மலர் காஃபியை பருகியபடியே அஞ்சலியை நிமிர்ந்து பார்க்க, அவள் அரவிந்தை பார்த்தபடி அப்படி அமர்ந்திருக்க, அஞ்சலி என்னாச்சு என்று அவள் தோளை தொட்டு மலர் உழுக்கவும் சுயநினைவுக்கு வந்த அஞ்சலி, அது ஒன்றும் இல்லை, நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன் என்று கூறியபடியே விறுவிறுவென அங்கிருந்து அவள் நகர்ந்து சென்று விட்டாள். செல்லும் அவளையே புரியாமல் பார்த்த அரவிந்த் மற்றும் மலர், என்னாச்சு இவளுக்கு என்றுதான் முகத்தை வைத்துக் கொண்டார்கள். விறுவிறுவென ரெஸ்ட் ரூமுக்குள் சென்றவள் கண்ணாடி முன்பு சென்று நின்று முகத்தை நீரினால் அடித்து கழுவியவள் கண்கள் கலங்கிக் கொண்டே வந்தது. தண்ணீரோடு அவள் கண்ணீரும் ஒன்றாக கலந்து வெளியேறியது. நான் பார்த்துட்டேன், இவ்வளோ நாள் கழித்து பார்க்குறேன், என் பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு எங்கே தேடுறதுன்னு என்ன பண்ணுறதுன்னு திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்திருக்கேன். எப்படி நான் இவரை கவனிக்காமல் இருந்தேன் என்று அவளுக்குள் பல கேள்விகள் ஓடிக்கொண்டிருந்தது. சிறிது நேரம் தன்னை நிலைப்படுத்தியவள் பின்பு வெளியேறி வந்து மீண்டும் அவள் இருக்கையில் அமர்ந்தாள். சரியாக அந்த சமயம் அரவிந்த் மலர் இருவரும் பேசிக்கொண்டே அவர்கள் நிறுவனத்திற்குள் வர, மலர் இவர்கள் டீம் ரூமிற்குள் புகுந்து கொள்ள அரவிந்த் சற்று தள்ளி வேறொரு அறைக்குள் புகுந்து கொண்டான். அப்போதுதான் அஞ்சலி கவனித்தாள் அவன் இன்னொரு டீமின் தலைமையில் இருக்கிறான் என்பதை. அவள் மனம் பல யோசனைகள் செய்து கொண்டே இருந்தது. அரவிந்த மலராக்காக்கு தெரிஞ்சிருக்குது அப்படின்னா மலராக்கா வச்சு அவர் பக்கத்தில் நம்ம நெருங்கணும் என்று அவள் யோசித்து கொண்டே இருந்தாள். அவள் இப்போது இந்த யோசனையில் இருக்க வேலையில் கவனமில்லாமல் அடிக்கடி தவறுகள் செய்ய, மலர் அவள் அருகில் வந்து, என்னாச்சு உனக்கு, ஏன் இப்படி தப்பு தப்பாக பண்ணிகிட்டு இருக்க, எப்போ இப்படி பண்ண மாட்டியே, ஏதோ யோசனையில் இருக்கிற மாதிரி இருக்கு, என்ன யோசனை சொல்லு என்று கேட்க, அது ஒன்றும் இல்லைக்கா, நான் தனியாக உங்ககிட்ட பேசுகிறேன் என்பது போல சொன்னவள் அப்பொழுதுதான் கவனித்தாள் அவள் பல தவறுகளை செய்து கொண்டிருக்கிறாள் என்று. ஐயோ, இதை பற்றி யோசிச்சுட்டே வேலையில் கவனம் இல்லாமல் இருந்துட்டேனே என்று யோசித்தவள் சற்று அரவிந்தின் யோசனையை நகர்த்தி வைத்துவிட்டு தன் வேலையில் கொஞ்சம் கவனம் செலுத்த தொடங்கியிருந்தாள். பாவம், அவளுக்கு தெரியவில்லை இதன் பிறகுதான் அவளுக்கு அதிக வருத்தமும் காயமும் ஏற்படும் என்று. அவள் வேலையில் கவனம் செய்தாலும் அவள் கண்கள் என்னவோ அவன் சென்ற அறையைத்தான் தேடிக்கொண்டிருந்தது. மாலை நேரம் அலுவலகம் முடிந்து அனைவரும் கிளம்பி செல்ல மலரும் அஞ்சலியும் ஒன்றாகத்தான் கீழே இறங்கி வந்தார்கள். கீழே இறங்கி வரும்பொழுது அஞ்சலியின் கையை சட்டென பற்றிய மலர், இரு நான் அந்த வண்டி என்று ஏதோ பேசத் தொடங்கியவள் சட்டென அஞ்சலி கை மீது இருந்து அவள் கையை எடுத்துக்கொண்டு அஞ்சலி நெற்றியில் கை வைத்தவள், என்னடி எப்படி உடம்பு சுடுது, உடம்பு சரியில்லையா, அதனால தான் இப்படி இருந்தியா, சொல்ல வேண்டியதானே காய்ச்சல் அடிக்குதுன்னு என்று கூறியபடி மலர் கொஞ்சம் தடுமாற, அது ஒன்றும் இல்லை, திடீர்னு காய்ச்சல் அடிக்குது என்று அஞ்சலியும் கூற, இப்படி காய்ச்சல் அடிக்குதுன்னு அசால்ட்டாக சொல்கிற? முகமே சரியில்லாமல் தான் இருந்த மதியத்துலேருந்து. நான் உன்னை கவனிச்சுட்டு தான் இருக்கேன் அஞ்சலி, வா ஹாஸ்பிட்டல் போகலாம் என்று மலர் கூப்பிட, இல்லை வேணாக்கா பரவாயில்ல சரியாயிடும் என்று அஞ்சலி மறுக்க, அவள் மறுப்பை மலர் கேட்கவில்லை. இப்போது புதிது புதிதாக காய்ச்சல் பரவி வருவது மலருக்கு தெரியும் தானே. அதனால்தான் அவளுக்கு காய்ச்சல் அடித்தவுடன் அவளுக்கு முறையான சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று யோசித்திருந்தாள் மலர். அதுவும் நடராஜ் இவளை நம்பித்தானே அஞ்சலியை ஒப்படைத்து சென்றிருக்கிறார். அதனால் அவள் மீது சற்று கவனம் அதிகமாகவே மலர் எடுத்துக்கொண்டாள். டூ வீலரில் போக வேணாம் இரு என்று கூறியபடி யாருக்கும் மலர் கால் செய்தவள், நான் கீழே தான் இருக்கேன், கொஞ்சம் வரியா? அஞ்சலிக்கு வேற ரொம்ப காய்ச்சல் அடிக்குது, ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போகணும், உன் காரில் எங்களை ட்ராப் பண்ணுறியா ப்ளீஸ் என்று கேட்க, மறுமுனையில் என்ன கூறியதோ அவளும் சிரித்த முகத்தோடு காலை கட் செய்திருந்தாள். யாரக்கா கூப்பிட்டீங்க? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எதுக்கு இன்னொருத்தர் தொந்தரவு பண்ணுறீங்க? வாங்க வீட்டுக்கு போகலாம், எனக்கு ஒன்றும் இல்லை என்று அஞ்சலி மீண்டும் மீண்டும் பேச, கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு இருக்கியா என்று அவளை அதட்டி நிற்க வைத்திருந்தாள் மலர். சிறிது நேரத்தில் அரவிந்த் கையில் ஒரு சாவியை சுழற்றி கொண்டு கீழே இறங்கி வருவதை பார்த்த அஞ்சலி அவனை கண்ணெடுக்காமல் பார்த்து கொண்டிருந்தாள். அரவிந்த் நேராக இவர்கள் அருகில் வந்து நின்றவன், என்னாச்சு என்று மலரிடம் கேட்க, காய்ச்சல் அடிக்குது, மத்தியானமே ஒரு மாதிரியாக தான் இருந்தா. நான் அப்பவே யோசித்தேன், இவ இப்படி இருக்க மாட்டாளே, ஏன் இப்படி இருக்கான்னு. பைத்தியக்காரி, காய்ச்சல் அடிக்குது கூட சொல்லவே இல்லை என்றவள், நல்ல சுடுது அரவிந்த் என்று கூற, அப்படியா என்று கேட்டபடி அவன் சட்டென அவன் கையை எடுத்து அஞ்சலியின் நெற்றியில் வைக்க அஞ்சலியின் உடல் சிலிர்த்து விட்டது. அவனின் முதல் தொடுகை. அவள் கைகளும் கால்களும் தானாக நடுங்கியது. தானாகவே அவள் கால் பின்னோக்கி நகர அரவிந்த் அவள் செய்கையை பார்த்து ஒரு சிறிய புன்னகை சிந்தியவன், ஹே கூல், உடம்பு எப்படி சுடுதுன்னு டெம்பரேச்சர் செக் பண்ண என்று கூறிய அரவிந்த், சரி வா நானே கூட்டிகிட்டு போகிறேன், எந்த ஹாஸ்பிட்டல் போகலாம்? நானே கூட்டிகிட்டு போய் நானே உங்களை ட்ராப் பண்ணுறேன், நாளை காலையில் நானே வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன் என்று அவன் கூற, சூப்பர் தேங்க்ஸ்டா என்று கூறிய மலர், டாக்ஸி புக் பண்ண சரி வராது அரவிந்த், அதான் நானே யோசனை பண்ணிட்டு இருந்தேன் என்று கூறிய மலர், வா என்று அஞ்சலி கையை பற்றி கொண்டு அவன் காரில் ஏறி அமர்ந்தாள். அவனும் வந்து காரை ஸ்டார்ட் செய்ய அவர்கள் நேராக சென்றது ஒரு சிறிய மருத்துவ கிளினிக் தான். அங்கு அவளை பரிசோதனை செய்து அவளுக்கு மாத்திரை மருந்துகளை கொடுத்த மருத்துவர், சாதாரண காய்ச்சல் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்தால் சரியாக போயிடும் என்று கூறியபடி அவர்களை அனுப்பி வைக்க, அவனும் அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்கள் வீட்டின் முன் டிராப் செய்துவிட்டு நின்றவன் மலரை பார்த்து கொண்டிருக்க, அஞ்சலி thanks என்றாள் மெல்லிய குரலில். அவனிடம் அவள் பேசும் முதல் வார்த்தை. அவள் உயிர் வரை பாய்ந்து வந்தது. பரவாயில்ல, உடம்பு பார்த்துக்கோங்க என்று அரவிந்த் கூற, அவளும் சரி என்று தலையாட்டியபடி அவள் அங்கு நிற்காமல் சென்று விட்டாள்.
மலர் அங்கேயே நின்றபடி அவனை பார்க்க, மலரை பார்த்த அரவிந்த், நீ போ என்றான். மலரும் சரி ஓகே நான் போயிட்டு வரேன் என்று கூறியபடி அவளும் மேலே சென்று விட்டாள். செல்லும் மலரையே அவன் பார்த்து கொண்டிருந்தான். அவனுக்கு மலரின் மீது காதல். அவன் காதலை மலரிடம் அவன் கூறியும் அவள் இன்று வரை எந்த பதிலும் கூறவில்லை. இது பாவம் அஞ்சலிக்கு தெரியாதே அவன் மலரை விரும்புவது. அஞ்சலி அவனிடம் பேசிய சந்தோஷத்தில் மிதந்து கொண்டிருந்தாள். நான் அவனோடு பேசிவிட்டேன், அவன் காரில் பயணித்து விட்டேன் என்ற ஒரு குஷியில்தான் அவள் மேலே சென்று கொண்டிருந்தாள். ஆனால் இவர்களுக்குள் என்ன நடக்கிறது என்பதை அவள் கவனிக்க மறந்ததுதான் அவள் செய்த தவறு. மேலே வந்தவர்கள் வாங்கி வந்த உணவை உட்கொண்டு விட்டு தன்னை சுத்தப்படுத்திவிட்டு மாத்திரைகளை போட்டுவிட்டு அஞ்சலியும் படுத்துவிட்டாள். மலரும் படுத்துவிட்டாள். படுத்த அஞ்சலிக்கு தூக்கமே இல்லை. அவனின் நினைவு இப்பொழுது அவளை முழுவதுமாக ஆட்கொண்டு விட்டது. அவனை பார்த்த மகிழ்ச்சியில் அவள் கண்கள் தூங்க மறுக்க என்ன செய்வதென்று புரியாமல் அவன் நினைவிலேயே தவித்துக் கொண்டிருந்தாள். அஞ்சலி என்று மலர் சட்டென கூப்பிட, அக்கா என்று கூப்பிட்டபடி அஞ்சலி எழுந்து அமர்ந்தாள். தூக்கம் வரலையா என்று மலர் கேட்க, தூக்கம் வரலக்கா என்று சிரித்த முகத்துடன் அஞ்சலி கூற, சரி என்று கூறிய மலர், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் என்றாள். சொல்லுங்கக்கா என்று அஞ்சலியும் கேட்க, அது என்று தயங்கிய மலர், நம்ம கூட வந்தவன் யாருன்னு உனக்கு தெரியுமா என்று கேட்க, அதற்கு அஞ்சலியும் தெரியாது என்றாள் கொஞ்சம் மறுப்பாக. தெரியாதா? அவன் உனக்கு சொந்தக்கார முறை தான் வரும் என்று மலர் கூற, அஞ்சலி எதுவும் தெரியாது போல காட்டிக்கொள்ள நினைத்தவள், அப்படியா தெரியாதேக்கா என்று கூற, அரவிந்தனுக்கு முதல்ல இருந்தே என்ன தெரியும் என்று மலர் சம்பந்தமில்லாமல் பேச, பார்த்தாலே தெரியுது நல்ல ஃப்ரெண்ட்ஸ் போல என்று கூறி அஞ்சலி சிரிக்க, ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்தோம் என்றாள் மலர். அஞ்சலிக்கு அவள் கூறியது புரியவில்லை. ஆ அக்கா புரியல என்று கேட்க, நான் இப்போ வரைக்கும் ஃப்ரெண்டாக தான் பார்க்குறேன், ஆனால் அவன் என்ன விரும்புகிறேன்னு சொல்கிறான் என்று மலர் கூற, அஞ்சலியின் இதயம் சுக்குநூறாக நொறுங்கிய உணர்வு அவளுக்குள் தோன்றியது. அவள் சிரித்த முகம் சட்டென சுருங்கிவிட, அக்கா என்றால் கொஞ்சம் குரல் தழும்ப. ஆமாம் அஞ்சலி, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இங்கே டியூட்டியில் ஜாயின் பண்ணோம். எனக்கு அப்போ இருந்து அரவிந்த் நல்லா தெரியும். நாங்கள் ஒன்றா படித்தோம், நல்லா ஃப்ரெண்ட்ஸ். திடீர்னு ஒரு நாள் அவனே என்கிட்ட வந்து எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு கேட்டான். எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அவன்கிட்ட இப்போ வரைக்கும் எந்த பதிலும் சொல்லலை. அரவிந்தும் அதுக்கு மேலே எதுவும் கேட்கல. ஆனால் அவன் என்னை இன்னும் விரும்புகிறான், அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும் என்று மலர் பேசிக்கொண்டே செல்ல, அஞ்சலிக்கு தான் இப்பொழுது எந்த நினைவும் இல்லை. அவள் மனம் முழுவதும் உடைந்து விட்டது. மலர் மீண்டும், நல்ல பையன்தான், ஆனால் என்னன்னு தெரியல, எனக்கு அவன் மேலே அப்படி ஒரு தாட் வந்ததே இல்லை என்று பேசிக்கொண்டே போக அஞ்சலி எதுவும் பேசவில்லை. மலர் அவளை நிமிர்ந்து பார்த்தவள், ஏய் நீ ஏன் ஒரு மாதிரி ஆயிட்ட என்று கேட்க, சட்டென சுதாரித்து கொண்ட அஞ்சலி, அது ஒன்றும் இல்லைக்கா, நீங்கள் சொல்லுங்கள், என்னாச்சு, உங்களுக்கு பிடிக்கலையா என்று கேட்டாள்.
அதுக்கு பதில் தெரியல அஞ்சலி, என்ன சொல்கிறதுன்னு தெரியல என்று மலர் தடுமாற, அதற்கு அஞ்சலி எதுவும் பேசாமல், அக்கா நான் படுத்துக்கட்டுமா, மாத்திரை போட்டதுக்கு ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரி உமட்டுது என்று பேச்சை மாற்ற நினைக்க, ஓகே நீ படுத்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று கூறியபடி மலரும் படுத்துக்கொண்டாள். படுத்த அஞ்சலிக்கு இப்பொழுது முதலில் இருந்த மகிழ்ச்சி மறைந்து மொத்தமாக அவள் மனம் உடைந்து விட்டது. கண்கள் கரித்து கொண்டு வர என்ன செய்வது, எவனை பார்க்க வேண்டும் என்று காத்து கொண்டிருந்தாலோ அவனே சந்தித்தால் சந்தித்த சந்தோஷம் முழுவதுமாக அனுபவிக்க கூட முடியாமல் அவள் மனதை முழுவதுமாக உடைத்து விட்டார்களே. அவளும் என்னதான் செய்வாள்? இனி என்ன செய்வாள் அஞ்சலி? அரவிந்த் மற்றும் அஞ்சலியின் காதல் மலருமா? பொறுத்திருந்து பார்ப்போமா? You go man, why me அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. என்னால் தனியாலாம் வெயிட் பண்ண முடியாது, அது சங்கத்துக்கு செட்டுப்படி ஆகாது. நீங்களும் என் கூட ஜோதியில் ஐக்கியமாய்க்கோங்க. அப்புறம் ஒரு சின்ன ரிக்வஸ்ட், ஏதாச்சும் திருத்தணுனாலோ இல்லை கழுவி கழுவி ஊற்றுறனாலோ கொஞ்சம் பார்த்து பதமாக செய்யுங்கப்பா. இந்த விஷயம் நம்மளை தவிர வேறு யாருக்கும் தெரிய வேணாம். அதுவும் சங்கத்தில் இருக்குது. பேசிக்கலி எனக்கு உங்கள் மேலே நிறைய நம்பிக்கை இருக்குது. கொஞ்சம் எனக்கும் உங்களுடைய ஆதரவை தந்தீங்கன்னா நானும் ஊருக்குள்ளே நானும் ஆர்ஜி தான்ப்பான்னு பொழைச்சிப்பேன். <laughs> பாய். அடுத்த பக்கத்தில் சந்திக்க ஓடி ஓடி வந்துட்டுறேன்.